உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் வந்து இன்றைக்கி ஒரு காணொளி வெளியிட்டிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி காலையில் ஒரு காணொலிக்கு இருபத்தாறு நிமிஷம் பேசியிருந்தேன். இவரை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கும் போது இன்றைக்கி அவர் காணொலி விட்டதுனால நம்ம பேசுகிறதுக்கு தள்ளப்படுறோம். என்ன விட்டுருக்காரு இவர்? எதுக்குமே இவருக்கு நடந்தது தெரியாத மாதிரியும், நான் இத்தனை அஞ்சு மாவட்டத்தில் போனேன், எங்கேயுமே நடந்ததில்லை, இங்கே மாத்திரம்தான் நடந்திருக்கு, அது மக்களுக்கு தெரியும்னா மக்களுக்கு தான் தெரியும். உங்கள் ரசிகர் அங்கே வந்து நின்றவங்களும் மக்கள் தான், ஆனால் வேடிக்கை பார்க்க வந்தவங்களும் மக்கள் தான். இதில் இறந்தது அதிகபட்சம் மக்கள் தான் இறந்துருக்காங்க. உங்கள் ரசிகரை காட்டியும் மக்கள் தான் அதில் அதிகமாக இழந்திருக்காங்க. பத்து குழந்தைகள், பதினாறு பெண்கள்லாம், சில பேர் சும்மா விஜய்ன்றது நடிகரை பார்க்க வந்தவங்க. நாளைக்கு அஜித் வந்தாலும் கூட்டம் வரும். நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சுட்டு சுற்றுப்பயணம் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கட்சிக்காண்டி வந்திருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அவங்க அந்த மனப்பான்மை வந்து உங்களுக்கு பார்த்து ஓட்டு போடணும்னா இல்லை, விஜயை பார்க்கணும், நேரில் எப்படி இருக்காருன்னு பார்க்க போகிறோம்னு வந்து நின்றுருக்குங்க. நீங்கள் சரியான நேரத்துக்கு போயிருந்தீங்கன்னா இந்த இது நடந்திருக்காது. அதை விட்டுப்புட்டு நான் வந்து கொடுத்த அனுமதி இடத்துல தான் போனேன், அனுமதி இடத்துல தான் போனீங்க, அனுமதி வாங்கின நேரத்துக்கு போனீங்களா நீங்கள்? உங்களுக்கு கொடுத்தது மூணு மணி, ஆனால் நீங்கள் ட்விட்டரில் போட்டது பன்னெண்டு மணி. அந்த பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு பத்து மணி காலையிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அந்த மூணு மணிக்குள்ளேயாவது நீங்கள் போயிருக்கீங்களா? நீங்கள் போனது ஏழு மணி. அப்போ இதுக்கு என்ன இருக்கும், என்ன அர்த்தம்? ஏன்னா கூட்டம் எப்பயுமே பொதுவாகவே நேராக ஆக ஆக கூட்டம் கூடும் பொதுவாகவே. ஏன்னா ரோட்டில் நீங்கள் போட்டிருக்கிறது வந்து தனியாக ஒரு பொட்டலில் அனுமதி வாங்கி நீங்கள் ஒரு கூட்டம் நடந்த ஒரு மாநாடாக ஒரு பொதுக்கூட்டமும் போட்டிருந்தீங்கன்னா அங்கே உங்கள் கட்சிக்காரர் தான் வருவாங்க. யார் கூட்டிகிட்டு வராங்களோ அவங்க மட்டும் தான் கூட வருவாங்க. நீங்கள் போட்டிருக்கிறது சாலையில், சாலையில் போட்டிருக்கும்போது நீதியரசர் என்ன கேட்டிருக்காங்க? நீதியரசர் என்ன கேட்டு, நாங்கள் கேட்ட இடம் கிடைக்கல, கொடுக்கல அப்படின்னு இருக்காங்க. நீதியரசர் என்ன சொன்னார்? நீங்கள் கேட்ட இடம் எல்லாமே சின்ன சின்ன இடம் தான், இந்த இடத்தோட அங்கே நடந்திருந்தால் இன்னும் பெரிய இடம் தான் நடந்திருக்கும். இதே கூட்டத்தில் எடப்பாடிக்கு வந்துச்சுன்னா எடப்பாடிக்கு வந்தவங்க கட்சிக்காரவு வந்திருக்காங்க, உங்களை பார்க்குறதுக்கு எல்லாரும் வருவாங்க. இது நான் கேட்கல, நீதிபதியே என்ன கேட்டிருக்காரு. உங்களை பார்க்குறதுக்கு ரசிகர்ன்ற மனப்பான்மையில் எல்லாருமே வருவாங்க. அப்போ கூட்டம் கூடும் தெரியாதா? காலாண்டு விடுமுறை அப்படின்ற போது உங்களுக்கு கூடுதலாக கூட்டம் வரும் தெரியாதா? இல்லை நாங்கள் இவ்வளோ கூட்டம் வரும்னு நினைக்கல. நீங்கள் திட்டமிட்டு தானே வச்சுருக்கீங்க அங்கே போய். நீ இதே இந்த அடுத்த டிசம்பரில் நடக்கிறது, கரூரில் நடக்கிறது எதுக்கு இப்போ வந்து நடத்துனீங்க நீங்கள்? இந்த இடத்துல கூட்டத்தை கூட்டணும். ஏன்னா இப்போ தான் அதிமுக கூட்டியிருக்காங்க, திமுக கூட்டியிருக்காங்க, நம்ம அதை கூட்டம் கூட்டி நம்ம தான் அப்படின்ற காமிக்கணும் மட்டும் தான். ஏன்னா தனியாக பொட்டரில் போட்டால் தெரிஞ்சு போயிரும்ல கூட்டம் வருதா வரலையான்ட்டு. சாலையில் ஒடுக்கமான சாலையில் போட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். இருக்கிறதுலே அதே பெரிய சாலை. இன்றைக்கி இந்த ஒரு எட்டு பேர் கொண்ட குழு போட்டிருக்காங்கல்ல பிஜேபியில், எம்பி குழு, அந்த அம்மா ஒரு அம்மா நடிகர் போல, அதில் வந்து ஒன்று சொல்லுது, ரோட்டில் அனுமதி கொடுத்தது தப்பு அப்படின்னு. ரோட்டில் தானம்மா அனுமதி கேட்குறாங்க, இதுலேயே பெரிய ரோடாக தான் கொடுத்துருக்கு, இருக்கிறதுலேயே பெரிய ரோடாக தான் கொடுத்துருக்கோம். இவங்க கேட்டது உள்ள நாற்பது அடி அறுபது அடி, இதான் எண்பது அடி ரோடு.
எண்பது அடி ரோட்டில் கொடுத்ததுக்கே எத்தனை பேர் இழப்பு. அப்போ அவர்கிட்ட தான் நீங்கள் சொல்லணும், ஏங்க நீங்கள் ரோட்டில் அனுமதி கேட்குறீங்க, ஒரு பொட்டல் அனுமதி கேளுங்கன்னு உங்கள் விஜய்கிட்ட தான் சொல்லணும். புயல் வந்த டயத்தில் எத்தனை வீடுகள் சேதம் இருந்துச்சு, எண்ணற்ற பேர் பறிவிச்சாங்க, எத்தனை கடிதம் எழுதினாரு, வந்து இந்த இந்த எம்பி குழுலாம் வரலை. கல்விக்கான நிதி கேட்டு போராட்டணும், அப்போல்லாம் அந்த எம்பி குழு எதுவும் இல்லை. இப்போ சும்மா தேர்தல் வரப்போகிறன்றக்காண்டி, இந்த ஓட்டு அரசியல்ன்றக்காண்டி நீங்கள் விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறீங்க. அது என்ன அர்த்தம்? விஜய் உங்க கூட கூட்டணி கூட இல்லை, ஆனால் நீங்கள் ஆரம்பிக்க சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்றைக்கி நீங்கள் வந்து நீங்கள் அறிக்கை கொடுத்த ஒருபாடு, எம்பி குழு வந்த ஒருபாடு இன்றைக்கி கொடுக்குறாருன்னு அர்த்தம். இதே காணொலியை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேசியிருக்க வேண்டியதானே? அந்த பத்திரிகையாளர் சந்திக்கும் பேசியிருக்கலாம், இல்லை வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் கூட பேசியிருக்கலாம். நான் உங்களை பார்க்காம அழுகுமா ரொம்ப வேதனையாக இருக்குன்னு இதே மாதிரி பேசிட்டு போயிருக்கலாம்ல. இன்றைக்கி என்ன பேசுகிறாரு அவர் வந்துட்டு, எங்கள் கட்சிக்காரவங்களை எதுவும் பண்ணிடாதீங்க தம்பியில், எதாக இருந்தாலும் முதலமைச்சர் சார் எதுவாக இருந்தாலும் என்னையே பண்ணுங்க. இது என்ன படமா? ஒரு முதலமைச்சர் வந்து இல்லை நீங்கள் கதாநாயகனா? அப்போ தான் சொல்லுவாங்க, எங்கள் தங்கச்சியை கொண்டு வந்து விட்டுறான், எங்கள் தங்கச்சியை இருந்து விடாத, நீங்கள் எதாக இருந்தாலும் நான் நேருக்கு நேரம் பண்ணுற மாதிரி. அவர் என்ன, அவர் வந்து உங்களை சண்டைக்கு வரேன்னு சொன்னாரா? நீங்கள் அப்படியே கொடுக்கும்போது கொஞ்சம் கூட அப்படியே இன்னும் அந்த திரை இதிலேருந்து நீங்கள் வரலை. முத பேச தெரியுதா முத? அது உண்மையை அப்படியே பின்னாடி பம்மி பம்மி பேசுகிற மாதிரி எப்பயும் வீரவேசனம் பேசுவார்ல, இன்னைக்கு அப்படியே குரலை ஒதுக்கி அப்படி பம்மி பேசுகிறாராம். அந்த அம்மையார்ட்ட கையை கட்டிக்கிட்டு இப்படி பேசினார்ல, அதுக்கு பதிலாக இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு அவனை பாரு எப்படி முன்னாடி போறிய நீங்கள்லாம், கோமாளின்னு தெரியுது, பார்த்தாவே தெரியுது கோமாளின்ட்டு. அவனை பார்க்குறதுக்கு என்னமோ நம்மளை மாதிரி ரெண்டு கை ரெண்டு கண்ணு மூக்கு வாயோட தான் அவனுக்கு இருக்குது, எல்லா நடிகருக்கும் அதான் இருக்கும். நீங்கள் என்னமோ அவனை பார்க்கணும் போய் இன்றைக்கி செத்து போயிட்டு, அதுதான் பெரிய வேதனையாக இருக்குது. ஒரு போராட்டத்த காலத்தில் போய் இறந்துருந்தா கூட மனதாரி போயிடும், நாட்டுக்காண்டி போராட்டம் அப்படின்ட்டு. ஒரு நடிகரை அவர் திட்டமிட்டே செஞ்சிருக்கார், கூட்டம் வரணும் வரணும் நேரத்தை தாமதப்படுத்தி வந்திருக்காரு. அதை பற்றி கேட்கல, கூட்டம் வாங்கினா எந்த நேரத்துக்கு போகணும்னு அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் அங்கேயே சொல்லியிருக்காரு, கரண்ட்லாம் க கட் பண்ணலை. பொதுவாக நீங்கள் போய் இந்த ஜென்ரேட்டர் வெளியில் போனதுனால பிடிச்சி தொங்கி அது அமர்ந்திருக்கு. மற்றதெல்லாம் ஏரியா இறஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் பக்கத்து வீட்டிலலாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு லைட்டு. அப்புறம் அவங்களாம் சொல்லியிருப்பாங்கல்ல கரண்ட் இவ்வளோ நேரம் கட்டாகி போச்சு அப்படின்ட்டு. அம்புட்டு காவல்துறை முன்னாடி சொல்லியிருக்கு, இங்கே போகாதே கூட்டம் உள்ளே போனீங்கன்னா ப்ரெஷர் ஆகும், மேற்கொண்டு நீங்கள் எங்கனே பேசியிருங்க அப்படின்னு. இல்லை அந்த அந்த இடத்துல தான் போய் பேசுவேன். அப்புறம் அந்த நூற்றி எட்டு வந்ததுனால, நூற்றி எட்டுன்றது நீங்கள் சொன்ன வண்டி தான் வந்திருக்கு, அதில் உங்கள் கொடி தான் கட்டியிருக்கேன். அதையும் கட்டியிருக்கேன், ஏங்க கொடி கட்ட சொல்கிறீங்க அப்படின்னு. கொடி கட்டினாதான் எங்கள் கட்சிக்காரங்க விடுவாங்க அப்படின்ட்டு. ஒரு கொடி கட்டாத வண்டியில் ஒரு டிரைவரை போட்டு தான் அடிச்சிருக்காங்க. நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இல்லை, இந்த தனியார் ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டுன்றது அப்புறம் தான் வந்திருக்கு ஏழு வண்டி ஃபோன் பண்ணி. இது மொதல் எட்டு வண்டி நின்றது அவங்க கட்சிக்காரங்களே ஏற்பாடு அப்படின்னு இருக்காங்க. அதில் தான் தண்ணியெலாம் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. மத்தியானம் தண்ணி இல்லாமலாம் அதில் தான் போட்டு வந்து ஏற்றிட்டு வந்திருக்காங்க.
அப்போ பாருங்கள், இவங்களோட நோக்கத்தை பாருங்கள். சும்மா முழுக்க முழுக்க பேசுகிறது பொய். இவரை இவரை நம்பி எப்படி பண்ண? உண்மையிலேயே நீங்கள் விஜய் ரசிகர் உங்கள் வீட்டுகள் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் நல்ல மருத்துவமனையை கூட்டிகிட்டு போய் ஒரு மனநல மருத்துவரை பாருங்கள். ஏன்னா அவங்க முழு செலவு பண்ணி மனம் பைத்தியம் பட்ட மாதிரி இருக்கான். ஏன்னா எந்த கூட்டத்துகள்லையும் இப்படி நடக்காது. ஏன்னா அவனுக்கு தேவை விஜயை பார்க்கணும். கீழே குழந்தை கிடக்காக, வயதானவர் கிடக்கிறாங்களா, இருக்காங்களா, கொண்டிருக்காங்களான்ட்டு இன்றைக்கெல்லாம் ஒரு காணொலி பார்க்குறேன், ஒரு ஒரு தங்கச்சியை நசுக்கி அதாவது கத்துது. ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. பக்கத்தில் பெண்கள் இருக்காங்களா, வயதானவர் இருக்காங்களா, அதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு தேவை விஜய் வந்துட்டாருன்னா அந்த வண்டி, அந்த வாகனம். நூற்றி எட்டு அதில் போகிறதுக்கு நீ சொல்கிறியே, உங்கள் உங்கள் கட்சிக்கார நூற்றி எட்டு போகிறதுக்கே உன்னோட வண்டி நான் நூற்றி எட்டோட சின்ன வண்டியா? அவ்வளோ பெரிய பஸ்ஸு. என்ன அம்மையார்ட்ட இல்லாத காசா, எம்ஜிஆர்ட்ட இல்லாத காசா? அவங்க கூட இவ்வளோ பெரிய வண்டியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களாம் நடிகராக இருந்து வந்தவங்க தானே. இவ்வளோ பெரிய பஸ்ஸில் வந்து உனக்கு அவ்வளோ வண்டி வண்டி தேவையா? அப்போ நீ நல்லா ஒரு பொட்டலில் போய் போட்டு போடி, என்ன கூட பெரிய வண்டியாக வச்சுக்கோ. அப்போ பொட்டலில் நின்றுட்டு பேசிட்டு போ. இன்னுமே சொல்கிறேன், இவருக்கு ரோட்டில் அனுமதி கொடுக்காதீங்க. காவல்துறை போது இவரை கைது பண்ணணும். முத இவர் சொல்கிறாருல, பத்தாள பண்ணாது என்னைய பண்ணுங்கன்னு அவர் சொல்கிறார். அப்போ நீங்களே போங்க காவல் நிலையத்துக்கு போய், என் தம்பிகளுக்கெல்லாம் அது காரணம் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் குஷி ஆனந்தெல்லாம் ஒரு காரணம் இல்லை, முழுக்க முழுக்க இந்த நாற்பத்தோரு இறப்புக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு நீங்கள் காவல் நிலையத்துக்கு போங்க. இல்லைன்னா ஒரு நீதிமன்றத்தில் போய் ஒரு நீதிபதி வீட்டில் கூட போய் இரவில் போய் கூட சரண்டர் ஆயிருங்க. வேறு யாரையும் இவன் பிடிக்க மாட்டாங்க, வேறு யாரும் விசாரிக்க மாட்டாங்க, இல்லை ஏன்னா இவர் தான் ஒத்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா காரணம் நீங்கள் தானே. என்னோடய வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன், அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று விபத்து ஆகி போச்சுன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு. அதை விட்டுப்புட்டு அவங்களா வந்து அவங்களா போனான்னு சொல்ல முடியாது. நான் கூப்பிட்டு தானே வந்திருக்காங்க, நீ கூப்பிட்டு தானே இங்கே வந்திருக்காங்க. அவங்களா வந்து ரோட்டில் யாரும் நின்று சாகலை இல்லை. அப்போ அதில் கொஞ்சம் கூட அதில் உனக்கு இறக்க குணமே இல்லையா? அதை விட்டுப்புட்டு சும்மா பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன என்னன்னு பண்ணிக்கிங்கன்னு சொல்லி படத்தில் உள்ள டைலாக் மாதிரி பேசிக்கிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அசிங்கப்பட்டு போயிடுவ. எந்த கட்சிக்கு நாங்களும் தமிழ்நாட்டு அரசு எவ்வளோ நாள் பார்த்துருக்கோம். இன்னும் இப்படி ஒரு கோமாளி அரசியலை இப்போ தான் பார்க்குறோம். இவன் பின்னாடிலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இது தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடு. விஜய் கட்சி ஆரம்பித்ததெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடு. அதுக்கு முழுக்க முழுக்க பின்னாடி இருக்கிறது ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டம் தான். அதனால தான் இன்றைக்கி பதறி போய் வந்து ஆதரிக்குது. அவருக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடாது, அந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்னுக்கிட்டு உடனேக்கு உடனே வந்தவொடனே வேறு வந்து பேசுகிறாரு. இன்றைக்கி முழுக்க முழுக்க அவர் கூட இருக்கிறவருக்கு ஃபுல்லாக அவருக்கு ஆதரவாக பேசுகிற ஆளுக்கு ஃபுல்லாக பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், சீமானு, இன்றைக்கி பிஜேபி உள்ள மொத்தமே அவருக்கு முழுக்க முழுக்க யாரை நம்ம ஆர்எஸ்எஸ் சங்கிகளுக்கு பின்னாடி இருக்கான்னு நினைக்கிறோமோ அவங்க தான் வந்து பேசுகிறான். மற்ற யாரும் அதை பற்றி பேசலை.
ஏன்னா இது முழுக்க முழுக்க தேர்தல் வரப்போகுது, நாளைக்கு திடீர்னு நமக்கு விஜய்க்கு கூட்டணிக்கு வருவார், நம்ம ஆதரவாக பேசுவோம். அது போக முழுக்க பிஜேபி சொல்லி தானே செய்யுது இதை. அவங்க நினச்சதுன்னா பிற்கால பின்னாடி வச்சுக்கிறோம், வழி இல்லாமல் இப்போயே போயிடுவாப்புல அவரே. ஏன்னா இவரே போயிடுவாப்புல. ஆனால் நீங்கள் எதுலேயும் போங்க, நீங்கள் யாருக்குதான் ஓட்டு போட்டு போங்க, விஜய் ரசிகர்லாம் ஓட்டு போடுங்க. ஆனால் எங்கேயும் போய் செத்து போயிடாதீங்க, குடும்பத்தை பாருங்கள். ஏன்னா இந்த இதில் நீங்கள் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்கீங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு தான் நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்துருக்காங்க. ஏதாவது நல்லதை நினைங்க, நல்லதை சிந்திங்க. அது போக அந்த ரசிகராக இருந்து செத்து போயிடாதீங்க. ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பிடிச்சா விஜய்க்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் ஓ அவர் ஜெயிக்கவெல்லாம் மாட்டார், பத்து ஓட்டு எத்தனை பேருமா ஓட்டு வாங்கிட்டு போகிறாரு, ஓட்டு போடுங்க. ஆனால் செத்து போயிடாதீங்க. இது ரொம்ப வேதனையாக இருக்குது.